வணக்கம் மக்களே, ரொம்ப நாள் கழிச்சு சாய்கந்தன் கார்ஸ்லேருந்து பார்த்துட்ருக்குறேன். இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா பென்ஸ். அதாவது லைஃப்பில் எல்லாரோட கனவு வாகனம்னு சொல்லுவாங்க. நான் கூட சின்ன வயசுலேருந்து எப்படியாவது பென்ஸில் போயிடணும், அந்த டோர் திறந்து வச்சு உள்ளே பார்த்துடணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி அந்த பென்ஸுக்கு வாங்கி நான் விற்றுட்ருக்கிறேன்றது பெருமையாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போது பார்க்க போகிறது மேனுவல் பென்ஸ். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் தான் கிடைக்கும். எங்கே இப்போ மேக்ஸிமம் வண்டி ரேர், அதாவது ஆட்டோமேட்டிக் வண்டி தான் நிறைய இருக்கும். இது மேனுவல், நார்மலாக கீர் போட்டு வண்டி ஓட்டுற கேஷுவலான வண்டி. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். 2010 மாடல் இப்போ பார்த்துக்க போகிறோம். இதில் என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது மாடல் 10 மாடல், அதாவது 2010 திருச்சி நம்பர் இருக்கும். திருச்சி நம்பரு வண்டி ரொம்ப குவாலிட்டியான வண்டி, டாப் எண்டு புள்ளிலோடு வண்டி, அதாவது மேனுவல் வண்டி. முன்ன சொன்னது மாதிரி மேனுவல் கியர் இருக்கும். நார்மலாக கியர் போட்டு வண்டி ஓட்டிகிட்டு போகலாம். உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் வந்து மிச்சமாகும். ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய எக்ஸ்பென்சஸ் கிடைக்கும், நிறைய செலவு வச்சுக்கிட்டே இருக்கும். ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக சின்ன செலவுனா கூட பெருசாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற இதில் வந்து இது வந்து கியர் வண்டி, 2010 மாடல். இது 2 ஓனரில் இருக்க வண்டி. இதோட ஆப்ஷன் மற்ற விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கிளியராக பார்க்குறது இருந்தால் பாருங்கள், வண்டி சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னாக்க சாய்கந்தன் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் சாய்கந்தன் கார்ஸ் சேலம் மேம்பாலத்துக்கு கீழே, பாலத்துக்கு கீழேயே இருக்கும். அப்படி பாருங்கள், நம்ம சேலம் மேம்பாலம், அதாவது மெட்ராஸ் சென்னை சாலை இப்படி நேராக போனீங்கன்னா பெங்களூர். இப்போது தருமபுரியிலேருந்து வரவங்க இந்த பஸ் ஸ்டாப்பு இதுதான், டான் பாஸ்கோ ஸ்கூலு, சேலம் மேம்பாலத்துக்கு கீழேயே நம்ம சாய்கந்தன் கார்ஸ் ஷெட் இருக்குது. வாங்க, எங்கேருந்து வந்தாலும் ஈஸியாக இருக்கும். பஸ்ஸில் வந்து போகிறதுக்கெல்லாம் ரொம்பவே சௌகரியமாக இருக்கும். நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரணுன்னாலும் கவலையே வேண்டாம். கிருஷ்ணகிரி சேலம் மேம்பாலம்னா எல்லா பஸ்ஸுமே நிற்கும். நீங்கள் இறங்குனீங்கன்னா அப்படியே நம்ம கார் ஷெட்டு தான். உங்களுக்கு எல்லா வசதியும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். தாராளமாக வரலாம். நீங்கள் 4 மணிக்கு 5 மணிக்கு இருந்து வெளியூர்லேருந்து வரீங்க, வந்தீங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுங்க. உள்ள ரூம்ஸ் இருக்குது, குளிக்கவோ இல்லை முகங்களவோ மற்ற எல்லா வசதியுமே இருக்குது. நீங்கள் தாராளமாக பார்த்துட்டு ரிலாக்ஸாக வண்டியை பார்த்து சந்தோஷமாக எடுத்துகிட்டு போகலாம். கண்டிப்பாக வாங்க. பென்ஸ் 2010 மாடல் பென்ஸு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், மேனுவல். மெட்டீரியலு மற்ற விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பென்ஸை பற்றி நம்ம ஒன்றும் பெருசாக விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாருங்கள், manual gear நீங்கள் சொன்னோம் இல்லைங்களா, வெறும் normal manual gear, 5 gears இருக்குது. தாராளமாக 6 கியர் வண்டி இது. ரிவர்ஸோடு இருக்கும். 7 கியர் மொத்தம். இதில் மேனுவல் இருக்கிறதுனால மெயின் அதுதான் ஜனங்க தேடிக்கிட்டு இருக்கிறதும் நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வண்டியும் மேனுவலுங்கிறது பெஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா AC, power steering, power window, central lock, மற்ற எல்லா விஷயமும் இதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. அதே மாதிரி டச்சில் வந்துடும். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க பட்டன் இருக்குது பாருங்கள், அந்த பட்டன் இருக்குது பாருங்கள், அந்த பட்டன் வந்து டச்சு, ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே அட்ஜஸ்ட் எல்லாமே அதான் வந்துடும். அதே மாதிரி ரூஃப் இருக்குது பாருங்கள், மேலுக்கு ரூஃபு எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. எவ்வளோ வேணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஃபுல் வேணால் ஃபுல் ஓப்பன் பண்ணிக்கலாம், கொஞ்சமாக வேணாலும் கொஞ்சமாக வச்சுக்கலாம். க்ளோசிங்கு எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது வண்டி. AC, power steering, power window, central lock, seat adjuster, air bag, ABS எல்லாமே இருக்கும் வண்டியில். இல்லாதது கிடையாது. மற்ற வண்டி மாதிரி கிடையாது இந்த வண்டி. பாருங்கள், இல்லை இன்டீரியர் எல்லாம் கம்பெனி ஒரிஜினல் இருக்கும். எந்த விஷயமும் ரீப்ளேஸ்மானது, உடஞ்சது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாம ஒரிஜினல் கம்பெனியோட ஃபிட்டிங்ஸ் அப்படியே இருக்கும் வண்டி. மற்றதெல்லாம் பாருங்கள், மொத்தம் 4 ஏர் பேக்ஸ் வந்துடும் உங்களுக்கு. 4 + 2 6 ஏர் பேக்ஸ் வந்துடும் இதில். AC, power steering, power window, central lock, 6 air bag, seat adjuster எல்லாம் பார்த்தீங்கன்னா டச்சில் வரும். இந்த மோனோகிராம் வந்து வாங்கி வச்சுருக்கிறேன், ரிமூவ் பண்ணி புதுசாக போட்டு கொடுத்துருவேன். கண்டிப்பாக இந்த வண்டியை பற்றி கவலையப்படாதீங்க. லோனும் வேணுங்களா பென்ஸுக்கு? தேவையே இல்லை. ஏன்னா ரொம்ப லோ காஸ்ட்டில் ஒரு பென்ஸ் உங்கள் வீட்டு முன்னாடி ரொம்ப ரொம்ப நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கான காஸ்ட்டில், சும்மா அந்த லோ பட்ஜெட்டில் தர அதெல்லாம் கிடையாது. நிஜமானமே நல்ல ரேட்டில் அருமையான வண்டி உங்களுக்கு இந்த வண்டி ரெடியாக இருக்குது. அதுவும் திருச்சிக்குரிய வண்டி, மேனுவல் வண்டி. மேனுவல் வண்டி கிடைக்காது. இருந்தாலும் நான் சொல்கிற விலை ரொம்ப ரொம்ப லோயஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கிறேன். 5,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை கொடுத்துறேன் சார். இதுக்கு எதுக்கு சார் லோன் உங்களுக்கு? சாதாரண ஒரு ஸ்விஃப்ட் விற்கிது இன்னைக்கு 2012 13 ஸ்விஃப்ட் விற்கிது இன்னைக்கு 3 ரூபா 4 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்குது. பென்ஸு, மேனுவல் பென்ஸு தாராளமாக வந்து எடுத்துகிட்டு போங்க. 5,75,000 ரூபாய்க்கு இந்த வண்டியை தரேன். கரெக்டாக இருக்கும். தாராளமாக வாங்க, எப்போ வேணாலும் வாங்க. சேலம் மேம்பாலம் லொக்கேஷன் இருக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு கிளியராக காமிச்சிருக்கிறேன். சேலம் மேம்பாலத்துக்கு கீழேயே நம்ம ஷெட்டு. அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயுமே போக வேண்டாம். ஜங்ஷன் பாருங்கள், சேலம் மேம்பாலம் ஜங்ஷன் இதுதான். அதாவது கிருஷ்ணகிரியில் சேலம் மேம்பாலம், சென்னை சாலை பிரிவு, பெங்களூர் சாலை பிரிவு, சேலம் சாலை பிரிவு இங்கே தான். அதுக்கு கீழே நம்மளோட கார் ஷெட்டு. கிடைக்காது, திரும்பவும் கேட்கணுன்னா தேடிக்கிட்டு தான் இருக்கணும். ஏதோ ஒரு சில வண்டிகள் மட்டும்தான் இந்த மாதிரி மேனுவலில் பென்ஸில் கிடைக்குது. அதுவும் இந்த ரேட்டில் கிடைக்குது. 5,75,000 ரூபாய் தான் கோட் பண்ணியிருக்கிறேன் பென்ஸு. தாராளமாக வாங்க. என்னோட நம்பர் பார்த்தீங்கன்னா அதே டிஸ்பிளேல இருக்கும். தாராளமாக கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க. என்ன முடியுமோ குறைஞ்சபட்சம் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குறேன். சொன்ன விலை தான் நான் கொடுக்குவேங்கிற மாதிரிலாம் கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்க, அதுக்கு உண்டான மாதிரி விலையை நம்ம குறைச்சி உங்களுக்கு தாராளமாக கொடுக்குறோம். திருப்தியாக எடுத்துகிட்டு போங்க. வண்டியில் எந்த செலவும் கிடையாது. இன்ஜின் அருமையாக இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, எந்த வேலையுமே கிடையாது. 5,75,000க்கு கம்மி தராங்க, வண்டியில் வேலை இருக்குங்கிற டவுட் வேண்டாங்க. நிறைய பேருக்கு நம்ம கம்மி தரோம், இந்த மாதிரி வண்டி இந்த மாடலுக்கு உண்டான வண்டி அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஓ செலவு இருக்குமோ அதனால் கம்மியாக சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கெல்லாம் கிடையாது. எங்கள் நாலேஜுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் எல்லாம் கிளியராக செக் பண்ணி தான் வண்டியை கொண்டு வந்து நிறுத்தி வைக்கிறோம். அதே மாதிரி சேலும் பண்ணுறோம். நம்ம கொடுக்கும் போதும் சொல்லிடுவோம், எங்கள் நாலேஜுக்கு என்ன தெரியுமோ இந்த செலவு இருக்குங்க சார், இதை மட்டும் பண்ணிக்கோங்க, இந்த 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 பொருள் மட்டும் மாற்றிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக தான் சொல்லி இது வரைக்கும் நாங்கள் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வியாபார நோக்கம் சம்பாதிக்கிறது மட்டும்தான் கிடையாது, மக்களோட நலனையும் எங்களோட நேமையும் நாங்கள் காப்பாற்றிக்கிறதுக்காக கரெக்டான விலையில நல்ல வண்டி கொடுத்துட்ருக்குறோம். இந்த தடவை பென்ஸு விட்டுடாதீங்க, சந்தோஷமாக வாங்க, திருப்தியாக எடுத்துகிட்டு போங்க. பேர் சொல்லும் பென்ஸ், கம்மி விலை 5,75,000 தான் சார் நான் சொல்லியிருக்கிறேன். தாராளமாக வாங்க, என்ன முடியுமோ குறைச்சி பண்ணித்தரேன். சரிங்களா? பெருசாக குறையாது, நார்மலாக குறைச்சி தரேன், வாங்க. நல்லது. வணக்கம் மக்களே.